அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க இருக்கின்றோம் என்றால் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்கள் உங்களுடைய விருச்சக ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கின்றது, எங்கெல்லாம் நன்மைகள், எங்கெல்லாம் சற்று கவனமாக இருக்க வேண்டும், என்ன பரிகாரங்களை செய்யலாம் என்கின்ற இந்த மூன்று அமைப்பின் அடிப்படையில் விருச்சக ராசி நேயர்களுக்கான பலாபலன்களை நாம் பார்க்கலாம். விருச்சக ராசி நேயர்கள், இந்த viruchigam அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா விசாக நட்சத்திரத்தினுடைய நான்காம் பாதம், அனுச நட்சத்திரத்தினுடைய நான்கு பாதம், கேட்டை நட்சத்திரத்தினுடைய நான்கு முழு பாதம் என ஒன்பது நட்சத்திர பாதங்களில் பிறந்தவர்கள் இந்த ராசியில் பிறப்பெடுப்பார்கள். சற்றே மனநிலையில குழப்பம் அடைந்தாலும் செயல்களில் வீரியம் கொண்டவர்கள், சற்றென கோபப்பட்டு விடுபவர்கள், எதிலும் ஆழ்ந்த ஞானம் உடையவர்கள், ஆன்மீகத்தின்பால் அதிக பக்தி கொண்டவர்கள் இந்த விருச்சக ராசியில் பிறந்தவர்கள். இப்பேற்பட்ட விருச்சக ராசி நேயர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்ன நன்மைகளை வழங்குகின்றது, வாருங்கள் பார்க்கலாம். அன்பு நண்பர்களே, இந்த ஆண்டை நீங்கள் இரண்டாக பிரித்து கொள்ளலாம். இந்த ஆண்டு நிச்சயமாக வெற்றிகள் உங்களுக்கு அநேகம் உண்டு. அதை நீங்க ஜனவரி மாதத்திலிருந்து ஏப்ரல் மாதம் வரையும் ஒரு பகுதி அப்படின்னும், மே மாதத்திலிருந்து டிசம்பர் மாதம் வரையும் ஒரு பகுதின்னு வச்சுக்கலாம், பிற்பகுதின்னு வச்சுக்குவோம். இந்த பிற்பகுதி ஒரு நல்ல யோக ஆண்டாக உங்களுக்கு அமையும் அப்படிங்கிறத நான் சொல்லுகின்ற நற்பலன்களை பிற்பகுதியில் அதிகமாகவும் கெடுபலன்களை முற்பகுதியில் அதிகமாகவும் நீங்கள் புரிந்து கொள்வது சிறப்பு. பதிவுக்குள்ள போகலாங்க. இடர்பாடுகளால் மிக கடுமையான துயரத்திற்குள் ஆளாகி கொண்டிருக்கின்ற விருச்சக ராசி நேயர்கள், கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கிறது அல்லது கணவன் மனைவி பிரச்சனையினால வழக்குகளை சந்தித்து கொண்டிருப்பது அப்படின்னு பின்னடைவான ஒரு அமைப்புகளில் போய்கொண்டிருந்த உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் ஒரு தெளிவு கிடைக்கின்ற, ஒரு சீர்படுகின்ற ஆகச்சிறந்த ஆண்டாக இந்த ஆண்டினுடைய பிற்பகுதி அமையும். அது சம்பள உயர்வாக இருக்கலாம், அல்லது பொருளாதார ரீதியாக ஒரு நல்ல ஏற்றமாக இருக்கலாம், அல்லது ஒரு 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 படி உங்களுடைய ரேங்க் உயரலாம். ஆக மொத்தத்தில் உத்தியோகம் சார்ந்த அடுத்த கட்ட வளர்ச்சி இந்த ஆண்டின் இறுதியில உங்களுக்கு உண்டு. அது ஒரு நல்ல அமைப்பு. அதனை அடுத்ததாக தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் ஒரு மன சங்கடங்களை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்வீர்கள். அந்த ஒரு விஷயத்துல கவனமா இருக்கணும். எங்கு நன்மைகள் அதிகம்? அன்பு நண்பர்களே, திருமணம் ஆகாமல் தள்ளி போய் கொண்டிருக்கின்ற, திருமணம்லாம் நமக்கு ஆகுமாம்னு ஒரு கவலையில இருக்கின்ற விருச்சக ராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டின் பிற்பகுதி திருமண அமைப்புகள் கைகூடி வரும். தாராளமாக முயற்சிக்கலாம். ஏற்கனவே திருமண வாழ்க்கையில இருந்து வந்த இடர்பாடுகளால் மிக கடுமையான துயரத்திற்குள் ஆளாகி கொண்டிருக்கின்ற விருச்சக ராசி நேயர்கள், கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கிறது அல்லது கணவன் மனைவி பிரச்சனையினால வழக்குகளை சந்தித்து கொண்டிருப்பது அப்படின்னு பின்னடைவான ஒரு அமைப்புகள்ல போய் கொண்டிருந்த உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் ஒரு தெளிவு கிடைக்கின்ற, ஒரு சீர்படுகின்ற ஆகச்சிறந்த ஆண்டாக இந்த ஆண்டினுடைய பிற்பகுதி அமையும். காதல் பண்ணிக்கிட்டு இருக்கங்க, லவ் மேரேஜ் ஆகுமா? கோச்சாரத்தின் அடிப்படையில் இப்ப காதல் வெற்றி பெற்று திருமணத்திற்குள்ளாக செல்லுகின்ற ஒரு ஆகச்சிறந்த ஆண்டாக இது அமைகின்றது. உங்களின் சுயஜாதக அடிப்படையிலும் காதல் திருமணத்திற்கான அமைப்பு இருந்தால் வெற்றி நிச்சயம். அதை நீங்க புரிஞ்சுக்கிடணும். ஆக காதல் வெற்றி, திருமண அமைப்பு, பிடித்த திருமண அமைப்பு, திருமண அமைப்புகள் கைகூடி வருவதுன்னு திருமணத்தை பொறுத்த மட்டிலும் இந்த ஆண்டின் பிற்பகுதி உங்களுக்கு நல்ல மேன்மைகளை வழங்குகின்ற அமைப்புல உண்டு.
வேலை வேலை வாய்ப்புகளை பொறுத்த மட்டிலும் இந்த ஆண்டின் முற்பகுதியே வேலை வாய்ப்புகளுக்கு ஒரு சிறப்பான காலகட்டம். தாராளமாக முயற்சிக்கலாம். வருமானத்திற்கான அமைப்பு இந்த ஆண்டின் முற்பகுதியில் உண்டு. படிச்சுட்டு புதுசாக உள் வெளியில வந்தவங்க, கொஞ்சம் வேலை தேடிக்கிட்டு இருக்கிற புது இளைஞர்கள், இவர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். வேலை பறி போனவங்க, மீண்டும் வேலை வாய்ப்புகள் சரியாமல் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு இந்த ஆண்டின் பிற்பகுதியில் வேலை வாய்ப்புகள் கிடைக்கின்ற ஒரு ஆக சிறந்த காலகட்டம். ஆக வேலை வாய்ப்புகள் நன்றாக கிடைக்கும். ப்ரமோஷன்ஸ் சொல்ற அளவுக்கு ஒரு பெரிய உயரங்கள் இல்லைனாலும் இந்த ஆண்டின் கடைசி பகுதியில் அந்த நவம்பர் டிசம்பர், இந்த அக்டோபர் நவம்பர் டிசம்பர் காலகட்டங்களில் உத்தியோகத்தில் ஒரு நல்ல நகர்வு, அது சம்பள உயர்வாக இருக்கலாம், அல்லது பொருளாதார ரீதியாக ஒரு நல்ல ஏற்றமாக இருக்கலாம், அல்லது ஒரு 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 படி உங்களுடைய ரேங்க் உயரலாம். ஆக மொத்தத்தில் உத்தியோகம் சார்ந்த அடுத்த கட்ட வளர்ச்சி இந்த ஆண்டின் இறுதியில உங்களுக்கு உண்டு. அது ஒரு நல்ல அமைப்பு. அதனை அடுத்ததாக தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள், தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த ஆண்டின் முற்பகுதி வரையும் சில சிரமங்கள் ஏற்பட்டாலும் கூட முற்பகுதி வரைக்கும் சனியின் பார்வை, சனியின் அர்த்தாஷ்டம சனி அமைப்பின் தாக்கத்தினால் தொழில் அமைப்பு பெருசா நகரல, கொஞ்சம் அப்படியே இறுக்கமாகவே இருக்கு, போட்டி மனப்பான்மைகளால கொஞ்சம் நகர முடியாம இருக்கு அப்படின்னு சொன்னாலும் கூட அதையெல்லாம் தாண்டி இந்த ஆண்டின் பிற்பகுதி விருச்சிகராசி நேயர்களுக்கு தொழில் சார்ந்த அழகான நகர்வு. புதிதாக தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த ஆண்டின் பிற்பகுதியில தாராளமாக நீங்கள் ஆரம்பிக்கலாம். உங்களுடைய தொழில் அமைப்புகள் அடுத்த கட்டத்திற்கு வளர்ச்சி வரும். ஆக தொழிலை பொறுத்த மட்டிலும் இந்த ஆண்டு முழுக்கவும் நல்ல ஏற்றங்களை மட்டுமே வழங்குகின்ற ஆகச் சிறந்த நல்ல ஆண்டாக உங்களுக்கு அமையப்பெறுகின்றது என்பதில் எந்த விதமான ஐயப்பாடும் கிடையாது. ஆக அதை மனசுல நீங்க வச்சுக்கிறது சிறப்பு. அந்த வகையில் அன்பு நண்பர்களே, தொழில் அமைப்புகள், ஏற்கனவே இருக்கிற தொழில் அமைப்புகள், புதிதாக ஆரம்பிக்கிற தொழில் அமைப்புகள் சிறப்பாக நகரும், வெற்றியை ஏற்படுத்தும், கவலை வேண்டாம். பொருளாதாரம் பொருளாதாரத்தை பொறுத்த மட்டிலும் இந்த காலகட்டத்தில் ஓரளவு சேமிப்புகள் கைக்குள் வருகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம். பொருளாதார ரீதியாக நல்ல வளர்ச்சிகளை ஏற்படுத்தி கொடுக்கின்ற ஆகச்சிறந்த காலகட்டம்னு எல்லாவற்றிலும் பொருளாதார ரீதியாக ஒரு சேமிப்புகள் வரும். செலவுகளை தாண்டி நீங்கள் சேமிப்பீர்கள். இந்த ஆண்டின் பிற்பகுதியில் உங்களுடைய பேங்க் பேலன்ஸ் உயருகின்ற ஒரு நல்ல அமைப்பு கோச்சாரத்தின் அடிப்படையில் பலமாக உண்டு, கவலை வேண்டாம். புத்திரபாகியம், இந்த ஆண்டின் பிற்பகுதி புத்திரபாகியத்திற்கு மிக மிக சிறப்பான காலகட்டம். ஒரு சிலருக்கு இந்த உடல் ரீதியான தொந்தரவு இருப்பவர்களுக்கு அந்த மருத்துவத்திற்கு பிறகாக புத்திரபாகியம் கிடைக்கும். குறிப்பாக உடல் ரீதியாக பிரச்சனை இருக்கு, இயல்பாக கருத்தரிக்கிறது சிறப்பு சிரமம் அப்படின்னு சொல்லப்பட்டவங்களுக்கு இந்த செயற்கை கருத்தரிப்பு முறையின் மூலமாகவும் இந்த மாதிரியான சில விஷயங்கள் மூலமாக மருத்துவத்தின் உதவியால் புத்திரபாகியம் கிடைக்கும். அதற்கு முன்பாக ஒரு முறை குலதெய்வத்தின் வழிபாட்டை செய்து இயற்கையாக நீங்கள் முயற்சியுங்கள். ஆகவில்லை என்றால் மருத்துவத்தை நாடுவது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிச்சயமாக வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். கவலைப்பட வேண்டாம். வழக்குகள் ஏதேனும் நிலுவையில் இருந்தால் இந்த ஆண்டின் பிற்பகுதியில் வெற்றி. உங்களை எதிர்த்து யாராவது சதித்திட்டங்கள் தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள் தொழில் ரீதியாக, குடும்ப ரீதியாக, இந்த ஆண்டின் பிற்பகுதியில் அவர்களெல்லாம் ஓட விட்டுறலாம், கவலைப்படாதீங்க, வெற்றி உங்கள் பக்கம். அதனால விருச்சிக ராசினியர்கள் ஆண்டின் பிற்பகுதியில் விஸ்வரூபம் எடுக்க போவது உறுதி கோச்சார ரீதியாக அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அந்த வகையிலே தொழில், பொருளாதாரம், வேலை, திருமண அமைப்புகள், குழந்தை பாக்கியம், கடன் தொந்தரவுகள் அப்படியே ஆமாங்க நண்பர்களே. கடன் தொந்தரவுகளை கண்டு நீங்கள் அஞ்சவே வேண்டிய அவசியம் இல்லை. கடன் தொந்தரவுகள்லாம் மடமடன் குறைஞ்சிரும். நோய்வாய்ப்பட்டு நோய்வாய்ப்பட்டிருப்பவங்களுக்கெல்லாம் இந்த ஆண்டினுடைய பிற்பகுதியில் நல்ல மருந்து, சரியான மருந்து கிடைச்சு ஆரோக்கியம் மேம்படுகின்ற ஒரு அதி உன்னதமான ஆண்டாக இந்த ஆண்டு அமையப்பெறுகின்றது. அந்த வகையிலே இது மிக மிக சிறப்பு. உயர்கல்வி பயின்று கொண்டிருப்பவர்களுக்கு இந்த ஆண்டின் பிற்பகுதியில உயர்கல்வியில நல்ல ஏற்றம் மிகுந்த ஒரு அற்புதமான காலகட்டமாக இது அமையப்பெறுகின்றது. ஆக இந்த அமைப்புகள் எல்லாமே உங்களுக்கு நல்ல மேன்மைகளை வழங்குகின்றது. வெளிநாடு முயற்சிகள் எல்லாம் இந்த ஆண்டின் முற்பகுதியில முதல் நான்கு மாதங்கள்ல உங்களுக்கு மிக சிறப்பாக உண்டு. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். இந்த ஆண்டினுடைய பிற்பகுதியும் சரி முற்பகுதியும் சரி சுப விரயங்களை உங்களுக்கு ஏற்படுத்துகின்ற ஆண்டு. ஆக அது சிறப்பான ஒரு அமைப்பு. சரிங்களா? இதெல்லாம் உங்களுக்கு நன்மைக்கான அமைப்பு. சரி, எங்க கவனமாக இருக்கணும்? கவனமாக இருக்கணுங்கிறதுக்கு சில இடங்கள் உண்டுங்க. அர்த்தாஷ்டம இடத்துல நான்காம் இடத்துல சனி இருக்காருங்க. அவர் என்னதான் உங்களுக்கு மருத்துவம் மூலமாக ஆரோக்கியம் கிடைச்சாலும் சின்ன சின்னதா உடல்நிலையில மந்தப்படுத்திக்கிட்டே இருப்பார். ஆளையே கொஞ்சம் டல்லாக்க வைப்பார். அதனால நீங்க முயற்சிகள் செய்யறதுல கொஞ்சம் தொய்வுத்தன்மை காணப்படும். அந்த முயற்சி செய்யறதுல தொய்வுத்தன்மையை தூக்கி போட்டுட்டு இறைவனை முன்னிலைப்படுத்தி நீங்க முயற்சி செய்யுங்க, உங்களுடைய செயல்கள் வெற்றி அடையும். இது முதல் விஷயம். அந்த தொய்வுத்தன்மை, சோம்பல் தன்மை இதெல்லாம் விளக்கிடணும். ரெண்டாவது, அப்பப்போ உடல்ல கொஞ்சம் மந்தத்தன்மை ஏற்படும். அது மட்டும் இல்லாம படிப்புல குழந்தைங்க கொஞ்சம் டல் அடிப்பாங்க. முதல் நாலு மாசம் ரொம்ப மந்தமா போகும் குழந்தைகளோட படிப்பு. ஆக அந்த விஷயங்கள்ல படிப்புல கொஞ்சம் பெற்றோர்கள் கவனம் செலுத்தும் போது ஏப்ரலுக்கு பிறகு அவங்களே பிக்கப் பண்ணிக்குவாங்க. ஏப்ரல் வரைக்கும் நீங்க கொஞ்சம் உந்தி தள்ள வேண்டியது அவசியம். இது ரெண்டாவது அமைப்பு. மூன்றாவதா பாத்தீங்கன்னா, இது உங்களுடைய குழந்தைகளுக்கு, அதாவது விருச்சிக ராசி நேயர்களினுடைய குழந்தைகளுக்கு அடிக்கடி மருத்துவ தொந்தரவுகளை கொடுக்கும். குழந்தைகளால் மனசங்கடம், குழந்தைகளோடு கருத்து வேறுபாடு, அதாவது உங்க பசங்களோட கருத்து வேறுபாடு ஏற்படுறதோ, பசங்களுக்கு உடல்நல தொந்தரவு, அல்லது பசங்க நல்ல முன்னேற்றம் அடைய முடியலன்னு நீங்க கொஞ்சம் மனக்கவலைப்பட்டது, குழந்தைகளால் உங்களுடைய பசங்களால் இந்த காலகட்டத்துல ஒரு மன சங்கடங்களை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்வீர்கள். அந்த ஒரு விஷயத்துல கவனமா இருக்கணும். ஒரு சிலருக்கு இந்த காதல் என்கின்ற பெயர்ல குறிப்பா முதல் நான்கு மாதம் தவறான பழக்க வழக்கங்கள், தவறான காதல் அமைப்புகளுக்குள்ள சென்று கொஞ்சம் பின்னடைவான அமைப்புகள் உண்டுங்க. அந்த பழக்க வழக்கங்கள்ல கொஞ்சம் நிதானிச்சு இருந்துக்கிறது நன்மை. ஆக இந்த சின்ன சின்ன இடங்கள்ல மட்டும் நீங்க கவனிச்சு இருந்துக்கிட்டீங்கன்னா போதுமானதுங்க. வேற எங்கேயும் பெரிய அளவுல நீங்க கவனமா இருக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் உங்களுக்கு கிடையாது. இந்த தொழில் சார்ந்து முதலீடு போடுறவங்க பிற்பகுதியில் ஏப்ரலுக்கு பிறகு போடுங்க, முற்பகுதியில் வேண்டாம், தவிர்த்துங்க. இந்த மாதிரியான இந்த சின்ன சின்ன இடங்கள்ல மட்டும் நீங்க கவனிச்சு இருந்துக்கிட்டீங்கன்னா போதுமானது. வேற எங்கும் பெரிய அளவுல உங்களுக்கு பின்னடைவு அப்படின்னு சொல்ற மாதிரியான அமைப்புகள் இல்லைங்க. உங்களுக்கு வழிபாடுகள் அப்படின்னு கேட்டீங்கன்னா பைரவ பெருமானினுடைய வழிபாடு தலை சிறந்த வழிபாடு. கால பைரவரை சனிக்கிழமை தோறும் சென்று வழிபாடு செய்வது உங்களுக்கு நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கும். ஆக கோச்சார பலன்கள் உங்களுக்கு இப்படிதாங்க இருக்கு. இது ஒரு பொதுவான பலன்கள். இந்த இருபது சதவிகிதத்திற்குட்பட்டு உங்களுக்கு இப்படி இருக்கின்றது. இருந்தாலும் உங்களுடைய சுய ஜாதகப்படியும் நல்ல தசாபுக்திகள் நடந்தால் வெற்றி தான். ஏன்னா அதுதான் ரொம்ப முக்கியம், அதுதான் முழுமையான பலன்கள். ஒரு முறை உங்களுடைய சுய ஜாதகத்தை ஆலோசனை செய்து கொள்வது மிக மிக மேன்மைகளை பெற்றுக் கொடுக்கும். அதன்படி நன்றாக இருந்தால் இன்னுமே நல்ல மேன்மைகள். ஆக கோச்சாரத்தின் அடிப்படையில் இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றம் உண்டு. அதுவும் பிற்பகுதியில் மிக சிறப்பாக உண்டு. அந்த அண்ணாமலையாரின் கருணையினால் அனைவரும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்த்துக்கள். நன்றி.